வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு வைசேஷிகாம்சம் ஆர் தேவதாம்ச இயல்பு. அதாவது வர்க்க சார்ட் மொத்தம் அறுபது சார்ட்டுகள் உள்ளது. நாம் சிலவற்றை தான் பார்த்திருக்கிறோம். அப்படி இந்த சார்ட்டுகளில் ஒரு கிரகமானது எது அதிகமாக ஒரு நிலைப்பாட்டை பெறுகின்றதோ ஒன்றிலிருந்து பத்து வரை ரேங்க், அதை வைத்து அவர்கள் பலன் சொல்வது. உதாரணமாக இந்த அறுபது சார்ட்லேயே செவ்வாய் ஒரே ஒரு ஜாதகத்தில் ராசியிலையோ இல்லை நவாம்சத்தில் ஆட்சியாக இருந்தால் அது ஒன்றுன்னு அர்த்தம். ஆனால் அதே செவ்வாய் ராசியில் ஆட்சியாக இருந்து உங்களுக்கு இதுலேயும் ஒரு உச்சமாக இருந்து அப்படி இருந்ததுன்னா, இல்லை செவ்வாய் மூலத்திரிகோணத்தில் மேஷத்தில் இருந்தாலும் அது என்ன ஆகுது, அந்த அறுபது சார்ட்டில் ரெண்டு இடத்துல அது டாப் லெவலில் போயிடுது. அதே மாதிரி புதனை எடுத்துக்கொண்டால் புதனை ஒரு மூணு சார்ட்டில் ஒரு டாப்பாக ஒரு ஆட்சி உச்சமாக அப்படி மூலத்திரிகோணமாக இருந்ததுன்னா அது மூன்று. சில கிரகங்கள் சுக்கிரன் ஒரு நாலு சார்ட்டில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு பெற்று விட்டதானால் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இப்படி ஒரு அமைப்பாக ஒரு வலுவான அதை பெற்று விட்டதானால் அது நான்கு. ஆக இப்படி மேக்சிமம் பத்து தசவர்க்கத்திற்கு அவர்கள் பிரித்திருக்கிறார்கள். அந்த தசவர்க்கத்தில் அவர்கள் அந்த பத்து சார்ட்டில் என்ன இருக்குன்னு பார்த்து அவங்க சொல்கிறது தான், மற்றதை கணக்கில் கொள்ள மாட்டார்கள். ஆக அது ஒன்று மட்டும் இருந்தால் அதை என்ன சொல்வார்கள் என்றால், அது வந்து அந்த ஒரு இது ஆட்சியாக இருக்கிறத வச்சு சொந்த நவாம்சத்தில் பிறந்தவன் புத்திசாலி, சாமர்த்தியசாலி. உதாரணம் அஸ்வினி ஒன்றாம் பாதம் பிறந்தால் மேஷத்தில் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் அமையும், இது சொந்த நவாம்சமாகும். அப்போ இது ஒன்று தான் வலுவாக இருக்கு. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது, அந்த செவ்வாய்க்குள்ளதை அவர் அனுபவிக்கிறார். இதுதான் ஒரு பாயிண்ட், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒன்று சொந்த நவாம்சம் அப்படின்னும் போது அது ஒன்றாகி விடுகின்றது. அதேவேளை இந்த பாரிஜாத யோகம் என்பது இதில் பத்து சார்ட்டில் ரெண்டு சார்ட்டில் மட்டும் ஒரு கிரகம் ஆட்சியாகவோ உச்சமாகவோ வர்க்கோத்தமாகவோ இருப்பது ஏதாவது ஒரு ரெண்டு. அடுத்தது உத்தமாம்சம். உத்தமாம்சம் என்பது இந்த வர்க்க சார்ட்டில் பத்தில் மூணுல ஆட்சி உச்சம் வர்க்கோத்தம் ஒரு வலுவாக இருக்கிறது. அடுத்தது கோபுராம்சம். இதில் இந்த கோபுராம்சம் என்பதில் நாலு கிரகங்கள், அதாவது ஒரு கிரகம் நாலு சார்ட்டில் வலுவாக இருக்கிறது. அடுத்தது சிம்மாசனாம்சம். இதில் ஐந்து வர்க்கங்களில் மட்டும் ஒரு கிரகம் வலிமையாக இருப்பது. அடுத்தது பாராவதாம்சம். இதில் ஆறு வர்க்கங்களில் மட்டும் கிரகம் வலுவாக இருப்பது. ஆறாவது தேவலோகாம்சம். இதில் ஏழு வர்க்கங்களில் மட்டும் ஒரு கிரகம் வலுவாக இருப்பது. அடுத்தது ஏழு தேவலோகாம்சம், எட்டு வர்க்கங்களில் வலுவாக இருப்பது. எட்டு ஐராவதாம்சம். இதில் ஒன்பது கிரகங்கள் வலுவா ஒன்பது வர்க்கங்கள் வலுவாக இருப்பது. பத்து தேவேந்திரலோகாம்சம், தேவேந்திராம்சம்னு சொல்லுவார்கள். அது அது பத்துலேயும் வலுவா, பத்து சாட்டிலையும் ஒரு கிரகம்.
ஆக இப்படி வர்க்கச்சார்ட்டில் பலம் பெறும் கிரகம் தன் தசையில் தன் காரகத்திற்கு ஏற்ப நல்ல பலனை அள்ளித்தரும் நிலை உண்டாகும். இந்த ஒன்பது வகை வைசேஷிகாம்சங்களின் பலன்களை நாம் பார்ப்போம். அதாவது சூரியன் ஒரு பத்து சார்ட்லேயும் ஆட்சி உச்சப்படியே இருந்துடுதுன்னு வைங்க. அப்போ கவர்மெண்ட்டு ஒரு தந்தையால் எப்பொழுதும் போல தான் அரசாங்க அனுகூலம், தாயால் அனுகூலம், அடுத்தது இது தந்தையால் அனுகூலம், அடுத்தது ஒரு அரசாங்கத்தால் ஒரு பட்டம் பெறுதல், கௌரவம் பெறுதல், இப்படி ஒன்று ஒரு ஸ்காலர்ஷிப்பு, இப்படி ஒன்று ஒன்றா ஒரு சில அரசு சம்பந்தப்பட்ட வகையெல்லாம் அதோட சேர்ந்து வரும். அடுத்தது இதன் பலன். பாரிஜாதாம்சம் என்பது செல்வம் உள்ளவன், உத்தரமாம்சம் என்பது சகல சம்பத்து உடையவன், கோபுராம்சத்தில் பிறந்தவன் வாகன வசதி சொகுசு உள்ளவன், எல்லா வித்தைகளிலும் திறமை உடையவன். சிம்மாசனாம்சம் அரசாளும் யோகம், யாவராலும் வணங்கப்பெறும் மகான், பூமிக்கு பூபதியாகின்றான். பாராவதாம்சம் சகல வேத சாஸ்திரங்கள் அறிந்தவனாகின்றான், சாஸ்திர நிபுணனாகின்றான், கல்வி உத்தியோகத்தில் ஒரு அனுகூல நிலை அடைகின்றான். தேவலோகாம்சம் அதிக தனம் அதிக தானம் செய்கின்றனாகவும் இருக்கிறான், பூமிக்கு அதிபதியாக இருக்கின்றான், ராஜாவாக இருக்கின்றான். தேவலோகாம்சம் மேலே உள்ள பலன் பிளஸ் அரசாளும் யோகம். ஐராவதாம்சம் சகல சம்பத்துடன் ஐஸ்வரத்துடன் வாழ்பவன். தேவ தேவேந்திராம்சம் அதாவது பத்து வர்க்கங்களில் பலமாக இருப்பது, ராஜயோகம் உள்ளவன், அபூர்வ பிறவி. ஆக இந்த வைகேசிசாம்சம் என்பது வர்க்கச்சாற்றில் பலம் பெறும் போது அடையக்கூடிய அனுகூலமானது யோகங்களை குறிக்கின்றது. ஆக இதுவும் இது வந்து சில புக்கில் ரொம்ப விவரமாக போட்டிருப்பார்கள். அதாவது இந்த வைசேஷிகாம்சத்தில் பிறந்தால் என்ன, கோபுராம்சத்தில் இருந்தால் என்ன அப்படின்னு விளக்காத நீங்கள்லாம் இன்டர்நெட்டில் போய் தட்டினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். கோபுராம்சம் அப்படின்னா என்ன, what is கோபுராம்சம் அப்படின்னு தட்டினா சொல்லுவாங்க. இல்லை சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் சிம்மாசனாம்சம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் குறிப்பெடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா நாம் அதை எடுத்து போட்டோம்னா காப்பி அடிச்சிடணுவாங்க, அப்புறமேல அவங்க இதை எடுத்து அனலைட்டிக்ஸ் பண்ணும்போது இது இதுலேருந்து எடுத்ததுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம பெரிய தலைவலி ஆகிடும். ஜென்ரலாக சூரியன், சந்திரன், இந்த கிரகங்கள், இந்த ஜோதிட கணக்குகளே ஒருவருக்கு சொந்தமானதே அல்ல. என்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி அதை வந்து என்ன சொல்லுது இன்டர்பிரேட் பண்ணுறாங்க, போடுறாங்க. ஆனால் எல்லாரும் நீங்கள் சொன்ன மாதிரி சூரியனை சூரியனை தான் சொல்லி ஆகணும், சந்திரனை சந்திரனை தான் சொல்லி ஆகணும். இதை போய் உரிமை கொண்டாட முடியாது. ஆனால் என்னென்றால் அவர் சொல்ல என் புத்தகத்தில் உள்ளது போல் ஒன்று தெரியும். ஆக மொத்தம் யாராக இருந்தாலும் ஒரே இடத்துல இருந்து எடுத்து போடும்போது அந்த பத்து பேரும் ஒரே புத்தகத்துல இருந்து தான் எடுத்து போட முடியும். மேஷத்தில் செவ்வாய் ஆச்சுன்னா எல்லாரும் அதானே சொல்ல முடியும். மகரத்தில் செவ்வாய் உச்சம்னா அதான் சொல்ல முடியும். இதில் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. நாம் அந்த டாப்பிக்கு போகணும். ஆக நாம் இந்த வைசேஷிகாம்சத்தை கொண்டு சில சிறப்பான ஒரு பலன்களை அது கணிக்க உதவுகின்றது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இது இந்த ஒரு விதமான ஒரு ஜோதிட நிலையை நீங்கள் அதை உணர்ந்து அதை கணக்கு போட்டு வர்க்கங்களில் எடுத்து எழுதி பத்து சார்ட்டில் அதை நீங்கள், அதாவது எப்படி என்றால் நீங்கள் சொன்ன மாதிரி எப்படி எடுப்பாங்கன்னா ராசி, நவாம்சம், துவதாம்சம், சதுர்த்தாம்சம், சப்தாம்சம் அப்படி முன்னாடி ஒரு பத்து எடுத்துங்க. மற்றதெல்லாம் உள்ளே போவேணாம். ஏன்னா மொத்தமே அறுபது சார்ட் அது. அதனால் நம்ம அவ்வளோ டீப்பாக போவேணாம். சதுர்த்தாம்சம், துவதாம்சம், நவாம்சம் அப்படி நார்மலாக ஒரு பத்து அது வரலும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.